கடற்கரையில் வந்து பாடு வந்து இன்றைக்கி ஒரு பச்சையில் வந்து மீன் வகை வந்து எல்லா வகையும் வரும். அதை வந்து நாங்கள் எடுத்து இன்றைக்கி நெட்டு ஒரு 1000 ரூபாய்ன்ட்டு எடுத்தோம்னு சொன்னால் அது கிலோ வந்து காஞ்சா 5 கிலோ தான் வரும். அதை வந்து நாங்கள் உப்படித்து காய வச்சு வேலைக்கு 500 ரூவா சம்பளத்துக்கு வேலைக்கு ஆள் விட்டு நாங்கள் அலசி இது பண்ணி க்ளீன் பண்ணி போடுவோம். அது கிலோ வந்து.
வணக்க மக்களே, நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா கருவாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குற அனைவருமே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வீடியோ நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி பிஸ்னஸை பற்றி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே இந்த யூடியூப் தளத்தில் பதிவிடுறோம். ஒவ்வொரு மக்களுக்கும் பயனுள்ள தகவலை மட்டுமே நம்ம பதிவிடுறோம். அதாவது வாங்க வீடியோக்குள்ளே போய் சுருக்கமாக பார்த்துக்கலாம். வீடியோ பார்க்குற அனைவருமே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். என்னென்ன கருவாடு என்னென்ன விலையில் விற்கிறாங்க அப்படின்னு தெரியும். நம்ம வந்துட்டு புதுசாக ஒரு கடை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த இதுக்கு தான் ஒரு விசிட் பண்ணோம். பல ஊர்களில் போய் விசிட் பண்ணோம். அது எல்லா ஊர்களையுமே கருவாடு கிடச்சிச்சு. அதாவது 2 நாள்களில் பெருசாக கடை திறக்க போகிறோம். நீங்கள் கேட்ட அதாவது அதிக பேர் கேட்குற கருவாடு பார்த்திங்கன்னா வாழைக்கருவாடு, நெத்திலி கருவாடு கேட்குறீங்க அதிக அளவில். அந்த கருவாடு நெய் மீன் சீலா கேட்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு நகரை, நகரையிலே பெரிய நகரை, அப்புறம் பண்ணா, இந்த மாதிரி கருவாடுகள் அதிக இதில் கேட்குறாங்க. அப்புறம் வந்துட்டு கட்டா கருவாடு, வெலை மீன் கருவாடு, இந்த மாதிரி பலவிதமான கருவாடுகள் கேட்கும்போது நம்ம வாங்கி கொடுக்க முடியல அவங்களுக்கு. அதாவது எல்லா கருவாடுமே வாங்கி இந்த மாதிரி மக்களுக்கு கொடுக்குற எண்ணத்தில் நம்ம வந்துட்டு ஒரு கடை பிஸ்னஸை தொடங்க போகிறோம். என்னென்ன கருவாடுகள் உங்களுக்கு என்னென்ன விலையில் வேணுமோ அனைத்தையுமே, அதாவது 1 கிலோலேருந்து 2 கிலோ 3 கிலோ நீங்கள் எத்தனை கிலோ கேட்டாலும் உங்கள் வீடு தேடி இல்லம் தேடி வீட்டுக்கே கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே நமக்கு கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, அண்ணா நெத்திலி கருவாடு எப்போனே வரும் எப்போனே வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி அல்லது நாளைக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். உங்களுக்கு நெத்திலி கருவாடு என்னென்ன விலையில் கேணு, அதாவது 2-3 குவாலிட்டி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா வந்துட்டு அருமையான கருவாடு. இது வந்துட்டு பண்ணா கருவாடு. பண்ணா கருவாடுல கிளிச்ச கருவாடு, உகந்த கருவாடுன்னு சொல்லுவாங்க. சுத்தமாக உப்பு வைக்காத கருவாடு எவ்வளவு வச்சுருக்காங்க பாருங்கள். இதை ஃபுல்லாமே நம்ம வாங்கி கொண்டு கடை திறக்கறதுக்கு திறப்பு விழாக்கிற்கு அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. என்னென்ன கருவாடு எல்லா கருவாடுமே வாங்கி உங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். விலையும் அதாவது அந்த காரா கருவாடு, சூம்பாறை கருவாடு அனைத்து இந்த அப்புறம் வந்துக்கிட்ட கனவா கருவாடு, இறால் கருவாடு எங்கேயுமே கிடைக்காத விலையில் மிக விலை மலிவான விலையில் கொடுக்க போகிறோம். இந்த பாருங்கள், இதுதான் நாட்டு நகரை. நாட்டு நகரை வந்துட்டு பொரிக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கும் இதோடைய டேஸ்ட்டு தெரியும் அப்படின்னு நல்லா வேறு லெவலில் இருக்கும். இதோடைய பொரிச்சோம்னா அப்படி தான் இருக்கும். பொரிச்சு அப்படியே பழைய கஞ்சி ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு சூம்பாறை கருவாடு. அனைத்து கருவாடுமே நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இல்லம் தேடி வந்துட்டு உங்களுக்கு வீட்டுக்கே கொண்டாந்து கொடுக்குற அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே நம்முடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ரொம்ப தெளிவாக நம்ம கருவாடு அனுப்பியிருக்கோம். அவங்க அந்த வீடியோ பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இந்த மாதிரி கருவாடுகள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்முடைய கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம வந்துட்டு மொத்தமாகவும் சில்லறை வியாபாரி, அதாவது சில்லறை வியாபாரிகளும் நீங்கள் மொத்த வியாபாரிகள் இல்லை வீட்டுக்கு இந்த மாதிரி கறிக்கு தேவைப்படுது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேவைப்படுறவங்களுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அனைத்து ஊருக்குமே சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கருவாடு வேணுங்கன்னா அதாவது A to Z வர எல்லா சிறு கருவாடு, பெரிய கருவாடு, நடுத்தர கருவாடு எல்லா கருவாடையும் நம்ம எடுத்து நம்ம கொரியர் பண்ணதுக்கு ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா கருவாடுமே கேட்குறாங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லா கருவாடுமே சப்ளை பண்ணிறதுக்கு அதிக அளவில் கோழி தீவனம் வாங்கி கேட்குறாங்க. அதுவும் நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நான் கோழி வளர்க்குறேன் தம்பி, எனக்கு வந்துட்டு கோழி தீவனத்துக்கு கருவாடு அனுப்பி விடுங்க அப்படின்ட்டு கோழி தீவனத்துக்கே தனியாக கருவாடுகள் இருக்குது. அது நம்ம ஜீப் அண்ட் பெஸ்ட்டாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதாவது மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் அந்த செட்டில் போட்டுக்கிட்டோன்னா அதாவது நம்ம மூட்டைக்கு 50 கிலோவுக்கு 150 இல்லைன்னா 200 அந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அதாவது 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்கு கேட்டிங்கன்னா நம்ம கொரியர் மூலமாக தான், அதாவது எஸ்டி கொரியர், இந்த ப்ரொஃபஷ்னல் கொரியர், இந்த ஸ்பீடு கொரியர், இந்த மாதிரி கொரியரில் நம்ம அனுப்புகிறோம். அதிக அளவில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நெத்திலி பார்த்திங்கன்னா அதிக அளவில் விரும்பி சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்னா சின்ன குழந்தைகள் வர சாப்பிடலாம். முறுக்கு முறுக்கு நல்லா முறுக்கு மாதிரி இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளில் முள் இல்லாத ஒரு கருவாடு பார்த்திங்கன்னா அந்த நெத்திலி கருவாடு தான் நான் சொல்லுவேன். அதிக அளவில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள்னால் நெத்திலி கருவாடு தான். நெத்திலி கருவாடுமே நம்ம ஜீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா காரா கருவாடு. இது அதிக அளவில் எல்லாருக்கும் தெரியக்கூடிய ஒரு கருவாடு தான். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி கருவாடுகள், இந்த காரா பால் காரான்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி கருவாடு உங்கள் ஏரியாவில் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இது நன்மைகள் என்னென்னா அதிக குழந்தை பெற்ற தாய்மார்கள் பால் அதிகமாக சுரக்கக்கூடிய ஒரு தன்மை கூடிய இந்த பால் காரான்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு சூடை. இது திருநெல்வேலி தூத்துக்குடி சைடு வந்து மத்தி மீன் சொல்லுவாங்க. நாங்கள் வந்துட்டு சூடை மீன் சொல்லுவோம். இது வந்துட்டு அதிக அளவில் சேல் பண்ணுறது என்னென்னா கேரளாவுக்கு தான் இங்கேருந்து ஏற்றுறாங்க. அதிக அளவில் காய போட்டு அப்படியே கேரளாவுக்கு ஏற்றிடுவாங்க. அதாவது தூத்துக்குடி இந்த ஏரியாவுக்கும் போகும். அப்புறம் சங்கரன் கோயில் அந்த ஏரியாவுக்கும் அனுப்புகிறாங்க. அதிக அளவில் இதோடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பொரிக்கிறதுக்கும் குழம்பு வைக்கிறதுக்கும் மொச்சக்கொட்டை இந்த மாதிரி போட்டு குழம்பு வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். முள் வந்துட்டு சிங்கிள் முள் தான் இந்த சூடை கருவாடில். சூடை கருவாடு சாப்பிட்டவங்களுக்கு அதோடைய டேஸ்ட்டு தன்மைகள் எல்லாமே தெரியும். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு அதுவும் தெரியும்.
வணக்கம் மக்களே, இதுதான் நெத்திலி. நெத்திலியை பார்த்துக்கோங்க எவ்வளவு பெருசாக இருக்குன்னு.
நம்ம அந்த பாருங்கள், இதுதான் கோவா நெத்திலி. அதிக அளவில் கோவா நெத்திலி பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இவ்வளோ பெரிய நெத்திலி. நெத்திலி உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
அது 2-3 நாளாக கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருமே. அண்ணா நெத்திலி வந்துருச்சா, நெத்திலி வந்துருச்சான்னு. இந்த போட்டுகள் அதிகமாக காற்று வீசுறதுனால 2 நாள் 3 நாள் போட்டுகள் எடுக்கலை.
பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள்.
அதனால் விலைவாசிகள் கொஞ்சம் கூட இருந்துச்சு.
பெரிய பெரிய நெத்திலி
நேற்று போயிடுச்சு, இன்றைக்கி வந்துருச்சு. கருவாடுகள் தேவைப்பட்டவங்க கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நல்லா இருக்குது.
இது வந்துட்டு கோவா நெத்திலி, அதிக
அருமையான நெத்திலி பாருங்கள்.
பெரிய நெத்திலின்னு சொல்லுவோம் நாங்கள்.
எல்லாமே பெரிய சைஸ் நெத்திலி தான் கிடக்கு.
நல்லா தெளிவாக இருக்கும். இந்த நெத்திலி இருக்குது, நம்மள்ட்ட பால் நெத்திலி இருக்குது. 2 வகையான நெத்திலி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே, ஷேர் பண்ணி விடுங்க.
புதுசு புதுசாக அந்த மாதிரி
அதிக பேர் நம்மகிட்ட கால் பண்ணி சொன்ன விஷயம் என்னென்னா, நான் வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு, நான் பிஸ்னஸ் பண்ண தொடங்குறேன், எனக்கு கருவாடு வாங்கி அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் நம்மளோட யூடியூப் தளத்தை பார்த்துட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே பெண்டிங் இல்லாமல் உடனே கேட்ட அதாவது நம்ம 2 நாளில் போய் சேர்ற அளவுக்கு ஸ்பீடாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
மீனோட இது
நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா எங்கள் ஊரில் விலைவாசிகள் கொஞ்சம் கூட இருக்குது, உங்கள் வீடியோ பார்த்தேன் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக ஜீவன் பஸ்ஸில் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வாங்கி நம்மகிட்ட பயன்பெறாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கும் கருவாடு தேவைன்னா நம்மகிட்ட கால் பண்ணி உங்களுடைய கருவாடுகளை நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம்.
இந்த தொண்டி 60 ரூபா.
எதுவும் டீட்டெயில், அதாவது எதுவும் தெரிஞ்சுக்க விரும்பினாலும் கருவாடை பற்றி ஆலோசனைகள் நம்மகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதிக அளவில் கருவாடு பிஸ்னஸ் பண்ணி நல்லா முன்னேறுங்கள். நம்ம முன்னேறுவதற்கான ஒரு பிஸ்னஸ் தான் நம்ம யூடியூப் தளத்தில் அதிகமாக எல்லாருக்கும் சொல்கிறோம். ஒரு வந்துட்டு முன்னேறுவதற்காக ஒரு யாருமே ஒரு தொழிலை யாருமே சொல்லித்தர மாட்டாங்க, கற்றும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்மளுடைய யூடியூப் தளத்தை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, கற்றுக்குங்க நண்பர்களே. எல்லாமே ஒரு முன்னேறுவதற்கான ஒரு வழிகளை தான் நம்ம யூடியூப் தளத்தில் போடுறோம். இது வந்து நல்லா பயனுள்ள தகவலை மட்டுமே நம்ம பதிவிடுறோம். ரொம்ப பேர் நன்றியும் தெரிவித்தாங்க.
இல்லையா?
நல்லா அருமையான வீடியோ போடுறீங்க தம்பி, சூப்பர் வீடியோ, பரவாயில்ல, இன்னும் மேலும் மேலும் நல்ல வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அனைத்து கருவாடுமே இங்கே விலை கம்மியான விலையில் கிடைக்கும். கருவாடு வேணுங்கிற கருவாடு பிரியர்கள் நம்மகிட்ட கால் பண்ணி உங்களுடைய ஆர்டர்களை வாங்கி கொள்ளலாம்.
தொண்டி தானே, துண்டு கருவாடு இங்கே கிடைக்காது.
என்னென்ன கருவாடுகள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கருவாடுமே தர்றதுக்கு ட்ரை பண்ணுறோம். நீங்கள் இல்லை கிடைக்காத கருவாக இருந்தாலும் நம்ம வெளியே வாங்கி வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறோம் நண்பர்களே. அதிக அளவில் நம்மகிட்ட கருவாடு, உப்பு இல்லாத கருவாடுகள் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், இது வந்துட்டு திருக்கை கருவாடு.
திருக்கை திருக்கை வாங்க, திருக்க வருமானே, திருக்கருவாடு
திருக்கை கருவாடு நான் அதிகம் மருத்துவம் குணம் கொண்டது.
நல்லா காஞ்சி.
திருக்கை கருவாடு சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். திருக்கை கருவாடு சாப்பிடாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி திருக்கை கருவாடு சாப்பிட்டீங்கன்னா அதை வாங்கி லைட்டாக அறுத்து சுடுதண்ணில் நனைச்சி நீங்கள் வந்து குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம், நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே கிடாக்கறி, கிடாயை வெட்டின கிடாக்கறி எப்படி இருக்குமோ அதுபோல் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த திருக்கை கருவாடு. இது வந்துட்டு கீழி கருவாடுன்னு சொல்லுவோம். இது வந்துட்டு ஜீபன் பெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். ரேட்டு கம்மியான விலையில் கொடுக்குறோம். அதிக பேர் கமெண்டில் சொல்லுவாங்க, ரேட்டை மட்டும் என்னடா தம்பி வீடியோ போடுற, ரேட்டை சொல்ல மாட்டேறியே அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த
கண்டிப்பாக என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
கிளி கிளி கிளி
ஆர்டர் பண்ணி என்னென்ன விலையில் என்னென்ன கருவாடுகள் விற்கிறீங்க, உங்களுக்கு என்னென்ன விலையில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
வா பாரு.
கண்டிப்பாக என்னுடைய நம்பர் இருக்குது. ஆர்டர் பண்ணி நண்பர்களே ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. அதிக அளவில் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்க கருவாடு பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடு.
நல்லா இருக்கு கருவாடு, நல்லா தெளிவாக இருக்குல்ல.
நெத்திலி கருவாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எங்கே கருவாடா அது?
அதாவது நீங்கள் ஒரு கடைகள் ஒரு பிளாட்பாரத்தில் ஒரு இந்த மாதிரி ரோட்டு ஓரத்தில் ஒரு கடைகளை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அதிக அளவில் லாபம் பார்க்கலாம்.
எங்கே
இல்லை ஏதாவது பாக்கெட் போட்டு இந்த மாதிரி பாக்கெட் போட்டு கூட விற்கலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணி கொடுக்க நண்பர்களே. கருவாடு தேவைப்பட்டவர்கள் நம்மளோட கான்டாக்ட் பண்ணி கருவாடு வாங்கி கொள்ளுங்கள்.
ஆ பேபி தான்.
நம்ம கடையும் 2 நாளில் திறந்துருவோம்.
இருக்கு இருக்கு அப்படி
உங்களுக்கு எல்லா கருவாடுமே கிடைக்கிறதுக்கு சீக்கிரம் ஒரு ஸ்டெப் எடுக்கிற நண்பர்களே.
ஆ ஆ.
நன்றி மக்களே. வீடியோ தொடர்ச்சியாக பார்த்த அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். போயிட்டு வரேன் நண்பர்களே. நன்றி.